அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இன்னைக்கு ஒன் கிராம் கோல்டுல சூப்பரான கேரளா செட்டு காட்டுற உறவுகளே. இந்த செட்டை நிறைய பொண்ணு பிள்ளைங்க தேடி வருவாங்க. இந்த செட்டை அவங்க கல்யாணத்துக்கு போட, ஏன்னா நகை போட முடியாத சூழ்நிலையில இருக்கக்கூடிய சில உறவுகள் இந்த கேரளா செட்டை வாங்கிட்டு போய் தான் பொண்ணுக்கு பொண்ணு பிள்ளைகளுக்கு போட்டு அழகு பார்ப்பாங்க. அந்த செட்டு இப்போ நம்ம கிட்ட அவைலபிளா வந்துருச்சு உறவுகளே. ரொம்பவும் சூப்பரா இருக்கும். அட்டகாசமான கேரளா மாடல் செட்டு இது. நிறைய உறவுகளுக்கு பிடிக்கும். இந்த கேரளா உறவுகள், கன்னியாகுமரி, நாகர்கோயில் உறவுகளுக்கு இந்த செட்டு ரொம்ப பிடிக்கும். தன்னுடைய கல்யாணத்துல ஒரிஜினல் ஒரு ஏழு பவுனு, எட்டு பவுனு, பத்து பவுனுக்கு இந்த செட்டு செஞ்சிருப்பாங்க. ஒரு ஆத்திரம் அவசரம் வீடு வாங்குறோம், இடம் வாங்குறதுக்கு இந்த செட்டு படிக்க அனுப்பிச்சிருப்பாங்க. வருத்தப்படுவாங்க. வருத்தப்படாதீங்க. அதே மாதிரி நீங்க படிக்க அனுப்பிச்ச செட்டு மாதிரியே நம்ம கிட்ட இப்ப ஒன் கிராம் கோல்டுல இந்த கேரளா மாடல் செட்டு ஆறு நெக்லஸோட நம்ம கிட்ட அவைலபிளா வந்துருச்சு. பாக்கறதுக்கு அசல் nine one six gold finishing இருக்கும் உறவுகளே. அது மட்டும் இல்ல, தங்கத்துல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரி நம்ம கடையோட சீலும் இந்த பேக் சைட்ல வச்சிருப்போம். இந்த செட்டு ரொம்பவும் சூப்பரான செட்டு, டிமாண்டான செட்டு. நம்ம கிட்ட ஒரு நூறு செட்டு இன்னைக்கு வந்துச்சுன்னா நான் வீடியோ பண்ண நாலே நாள்ல காலி ஆயிரும் உறவுகளே. இப்போ நம்ம கிட்ட அதே மாதிரி நூறு செட்டு இப்ப அவைலபிளா வந்துருச்சு. உடனே இந்த வீடியோ பாக்குறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல உறவுகளே, Singapore, Malaysia, Ilangai, Dubai, France, Germany எல்லா நாடுகளுக்கும் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends Coimbatoreனு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். இந்த செட்டுக்கு ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அழகு போல யூஸ் பண்ணிட்டு நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இதை நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். மிஸ் பண்ணிடாதீங்க. டிமாண்டான இந்த கேரளா செட்டு யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.